மதுரை ஆதீனம் உள்ளே உட்கார்ந்து இருக்கிற ஃபார்ச்சூனர் காரு குறுக்க அந்த காரின் மீது மோதி விட்டது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்துருச்சு. இது சம்பவம் நடக்கிறது வெள்ளிக்கிழமை காலையில சுமார் ஒரு 10 மணிக்கு நடக்குது. இந்த கார்ல பயணிக்கிறவர் முஸ்லிம், தன்னுடைய குழந்தையை மருத்துவமனைக்காக வேண்டி சென்று கொண்டிருக்கிறார். நிதானமாகத்தான் கார் வருகிறது. குறுக்கு சாலையில ஒரு கார் ஃபார்ச்சூனர் வேகமா வந்து இந்த முன்பகுதியை முட்டி கொண்டு தள்ளி போய் நிற்கிறது. இந்த காரும் நிற்கிறது. அங்கிருந்து வர்றாங்க, பேசுறாங்க, எங்க காரை இடிச்சு விட்டு காசு தான் கேட்கறாங்க. ஒரு வழியா உன் மேல தான் குற்றம், ஏன் மேல தான் குற்றம்னு அந்த முஸ்லிம் குடும்பத்திடமிருந்து 2000 ரூபாயை வாங்கி விட்டு சென்று 10 மணிக்கு நடந்த சம்பவம் ஒரு 11 மணிக்குள் முடிந்து விட்டது. திடீர்னு 1:30 மணிக்கு மதுரை ஆதீனம் அறிவிப்பு கொடுக்கிறார், குல்லா போட்டு வந்து கொல்ல சதி.
நாங்க வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சிருக்காங்க, அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னு நில குழஞ்சு போயிட்டோம்.
பேப்பர்ல பார்க்கணுமே, பயங்கரவாதி சதி, மதுரை ஆதீனத்தை கொல்ல முயற்சி, குல்லா போட்டு கொல்ல சதியா. சமூக வலைதளத்துல லஷ்கரை தொய்பாவோடு தொடர்பு, ISIS வருவாங்க, லஷ்கரை தொய்பா வருவாங்க, அவங்க எல்லாம் எவங்கன்னு தெரிய மாட்டேங்குது. மதுரை ஆதீனமாக இருப்பவர் பேட்டி கொடுக்கிறாரு. ஆமா, காருக்குள்ள 2 முஸ்லிம் பாய்மார்கள் குல்லா போட்டு இருந்தாங்க, தாடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, கொல்ல சதி பண்ணி இருக்கிறாங்க, பேரிக்காடையெல்லாம் உடைச்சிட்டு தான் வந்தாங்க, நிக்கவே இல்லைன்ட்டாங்க.
தொப்பி தாடி
சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ஆதாரம் இருக்கிறது. இடித்தார்கள், சென்று விட்டார்கள், நிற்கவே இல்லை, அவர்கள் பயங்கரவாதிகளாக இருக்கக்கூடும் பேட்டி கொடுக்கிறாங்க. எப்பேற்பட்ட மத வெறுப்பு! இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார்? எப்படிப்பட்ட வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள்?